வெளு வெளுன்னு வெளுத்து விட்ட திவ்யா, பம்முன பார்வதி சந்து கேப்பில் வாட்டர்மெலனுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர அடி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வைல்ட் கார்டு மூலியமாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்கிற திவ்யா கணேஷை பார்வையாளர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு. பிரஜின், சாண்ட்ரா, அமித் பார்கவோட கம்பேர் பண்ணும்போது திவ்யா ரொம்ப தெளிவாக இருக்கிறதா விமர்சிக்கப்படுது. அண்ட் இன்னைக்கு வெளியான ப்ரோமோ வீடியோவில் புதுசாக வந்திருக்கிற ஆட்களை விஜய் பார்வதி விமர்சித்திருந்தாங்க. ஐயோ, இந்த பார்வதி திருந்தவே மாட்டாங்களா பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்களுமே நொந்து போனாங்க. இந்த நிலையில் இப்போ வெளியான செகண்ட் ப்ரோமோ வீடியோவில் திவ்யாவோட வாய்ஸ் தான் பலமாக கேட்குது. இங்கே ஸ்கூல் மாதிரி வாயில் கை வச்சுட்டு யாரும் உட்கார முடியாது அப்படிங்கிற மாதிரி திவ்யா கிட்ட தெரிவிச்சிருந்தாங்க வியானா. இல்லைனாலும் அப்படியே பேசி தள்ளிடுவீங்களாக்கோ வியானா அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் வியானாவை கலாய்ச்சாங்க. நான் ஒன்றும் வாயில் கையை வச்சுட்டு கம்முன்னு இருக்க சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி வியானாவுக்கு புரியும்படியாக சொன்னாங்க திவ்யா. அதுக்கப்புறமா எழுந்து பேசின பார்வதியினுடைய டோன் தான் எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சிருந்து. பாருமா, உங்களுக்கு என்னாச்சு, இப்படி பம்மிக்கிட்டு பேசுறதெல்லாம் உங்களுடைய அகராதிலே கிடையாதே, திவ்யா கொடுத்த அடி பலமா அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் கேட்டுட்டு வராங்க. நீங்கள் தான் சொன்னீங்க திவ்யா ஹெல்த்தி கான்வர்சேஷன் வச்சுக்கலாம்னு. பார்வதி பம்மை திவ்யா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது பார்வதி ஸ்டைல், உங்களுக்கெல்லாம் நார்மலாக பேசினாதான் கேட்க மாட்டேங்குதே, அதனால தான் கத்தி சொல்ல வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொன்னாங்க. இதை தொடர்ந்து கத்துறதுக்கே பெயர் போன வாட்டர்மெலான் ஸ்டாருக்கும் ரோஷம் வந்துருச்சு. இந்த வீட்டில் நான் தான் கத்துவேன், நேற்று வந்த நீ எல்லாம் கத்தி அதை நான் கேட்க முடியாது அப்படிங்கிற ரோஷம் போல. நீங்கள் பேசுகிறதே ரொம்ப ஹார்ஷாக இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி வாட்டர்மெலான் ஸ்டார் சொன்னார். கர்மா யாரையும் சும்மா விடாத திவாகர், ஏதோ உங்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்கிறது போல ஹவுஸ்மேட்ஸ் எல்லாத்தையும் மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கீங்களே, அப்போது அவங்களுக்கு இப்படி தானே வலிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வாட்டர்மெலானா சொல்லிட்டு வராங்க. ஹார்ஷாக இருக்குன்னா புரியல எனக்கு, நான் தான் கேட்டேன், இஷ்டம்னா கேளுங்க இல்லாட்டி போங்க அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொன்னதும், வழக்கமாக நாம தானே இப்படி பேசுவோம், என்ன காப்பி அடித்து பிரபலமாக பார்க்குறா இந்த திவ்யா அப்படிங்கிறது போல பார்த்தாரு வாட்டர்மெலான் ஸ்டார். நல்ல விஷயத்துக்கு குரூப்பிசம் பண்ணுங்க, இங்கே யார் யாரெல்லாம் குரூப்பிசம் பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொன்னதும் சுபிக்ஷா, கனியக்கா, தர்பீஸோட முகம் போன போக்க பார்க்கணுமே. விஜய் பார்வதியும் தர்பீஸும் பார்த்தீங்கன்னா அடி வாங்கினா பிக் பாஸ் பார்வையாளர்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. உங்களை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறதுல பார்வதி கெட்டிக்காரவங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க திவ்யா. இந்த தர்பீஸை பொழக்கிறத மட்டும் நிறுத்திட வேணாம், நடிப்பு அரக்கனை ஒரு கை பார்த்துட்டு வெளியே பற்றி விடுற வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி திவ்யாவுக்கு ஐடியா கொடுக்குறாங்க பிக் பாஸ் பார்வையாளர்கள். ஆனால் எப்படி பார்த்தாலும் மறுபடியும் பார்வதியும் வாட்டர்மெலான் ஸ்டாரும் தான் ப்ரோமோ வீடியோஸில் வராங்க. அந்த வீட்டில் எத்தனையோ பேர் இருக்க இந்த ரெண்டு பேரை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறது ஏன் பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக இதை பார்க்குற பார்வையாளர்கள்னால கேட்காம இருக்கவும் முடியல. பட் எனிவே அவங்க ரெண்டு பேரை தான் கண்டென்ட் கொடுக்குறாங்களோ என்னவோ. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.